அங்கிங்கினாதபடி எங்கும் பிரகாசமாய் பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன் அந்த இறைவனை அறிந்து கொள்ள உணர்ந்து கொள்ள அனுபவித்து பார்க்க இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறைவார்த்தை திருப்பாடல் ஐம்பத்தி ஏழு இந்த திருப்பாடலின் ஆசிரியர் தாவீது எப்படிப்பட்ட சூழலிலே இந்த திருப்பாடலை பாடுகிறார் என்றால் அரசன் தனக்கு எதிராக முனைப்போடு தேடிக்கொண்டிருக்க இவரை அழிப்பதற்காக கொள்ளுவதற்காக தேடிக்கொண்டிருக்க அந்த அரசனிடமிருந்து தப்பித்து குகையிலே ஒழிந்திருக்கிற தாவிது இந்த பாடலை பாடுகிறான் சவுளரசனே தனக்கு ஒரு விரோதியாக மாறி நிற்கிற போது தன்னை அழிக்க துணிகிற போது எப்படிப்பட்ட மனநிலைக்குள்ளாக இந்த தாவிது இருந்திருப்பார் சிந்தித்து பார்ப்போம் உயிர் பயம் எப்போது என்ன நடக்குமோ என்ற உயிர் பயத்தோடு இருக்கிற இந்த தாவிது கடவுளை மாத்திரமே தஞ்சம் என அறிந்து உணர்ந்து இந்த திருப்பாடலை பாடுகிறான் கடவுளே எனக்கு இரக்கம் காண்பியும் கடவுளே எனக்கு இறங்கும் என்னை புரிந்து கொள்ளாத இந்த அரசன் என்னை கொள்ள பாவிக்கிறான் அவரிடமிருந்து என்னை காப்பாற்றும் என்று சொல்லுகிற விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது ஆமன் பார்த்தோர்களே இப்படிப்பட்ட இக்கட்டான தருணத்திலே இன்னும் குறிப்பாக சாவு பயம் மரண பயம் ஏற்படுகிற தருணங்களில் நமக்கு இருக்கிற ஒரே தஞ்சம் இறைவன் மாத்திரமே மனிதர்கள் அல்ல தாவிது இறைவனை நம்பி இந்த பாடலை பாடுகிறார் கடவுளே உமது ரக்கைகளின் கீழாக நான் தஞ்சம் அடைந்திருக்கிறேன் நீரே எனது அடைக்கலமாக இருக்கிறேன் என்று சொல்லி வேண்டுகிற பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது எவ்வளவு அருமையான ஒரு திருப்பாடல் மேலும் மகன் பார்ந்தவர்களே அதே தாவிது இவ்வாறாக சொல்லுகிறார் என் கடவுள் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் நான் நினைத்தது நினையாதது அனைத்தையும் என்னுடைய நன்மைக்காக என் இறைவன் செய்வார் என்ற உறுதிப்பாட்டோடு இந்த பாடலை அவர் பாடுவது எவ்வளவு உன்னதமானதாக இருக்கிறது சிந்திப்போம் எனக்கு வானகத்திலிருந்து உதவி வரும் என சொல்லுகிறார் எனக்கான உதவி இந்த மண்ணகம் சார்ந்ததல்ல மண்ணில் வாழுகிற மனிதர்கள் கொடுக்கிற உதவி அல்ல மாறாக விண்ணிலிருந்து வானகத்திலிருந்து இறைவன் தனக்கான உதவியை அனுப்புவார் என்ற நம்பிக்கையோடு இந்த பாடலை மன்றாட்டாக பாடுகிறான் சற்று சிந்திப்போம் நமது இக்கட்டான தருணத்திலும் நாம் ஆத்மார்த்தமாக இறைவனை நம்பி வேண்டுகிற போது நமக்கான உதவியை இறைவன் நிச்சயமாக விண்ணகத்தில் இருந்தார்கள் வார் மன்னகத்தில் இருக்கிற மனிதர்கள் அதற்கு கருவிகளாக மாறி நிற்பார்கள் நிச்சயமாக இது நடக்கும் உணர்ந்து பார்ப்போம் அன்று தாவிதுக்கு நடந்தது நமக்கும் ஒரு நாள் நடக்கும் அதாவது இறைவன் தனது உதவியை இறைவன் தமது இரக்கத்தை ஒருபோதும் நமக்கு காட்ட காலம் தாழ்த்துவது இல்லை அப்படிப்பட்ட அந்த தாவீது இறைவனை குறித்து இன்னும் ஒன்று அழகாக சொல்லுகிறான் ஆண்டவரே என் எதிரிகளை நீர் நசுக்கி இழிவுபடுத்துகிறீர் என் எதிரிகளின் கண் முன்பாக எனக்கு ஒரு விருந்தனை ஏற்பாடு செய்தீர் என்று திருப்பாடல் இருபத்தி மூன்றிலே சொன்ன அதே தாவிது சொல்லுகிறார் என் எதிரிகளை நசுக்கி அவர்களை இழிவுபடுத்துகிறீர்கள் எனக்கு எதிராக யாரும் எழுந்து நிற்க முடியாத அளவுக்காக நீர் அவர்களை பார்த்து கொள்வீர் நீர் அவர்களை தண்டிப்பீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு சொல்லுகிற வார்த்தையாக இருக்கு ஆமன் பார்ந்தவர்களே நாம் இந்த உலக வாழ்வில் வாழுகிற போது முன்னேற்றம் அடைகிற போதெல்லாம் நமக்கெதிராக ஆயிரம் நபர்களாம் நமக்கு எதிராக கோடான கோடி நபர்கள் எழலாம் ஆனால் அனைவரையும் எதிர்க்கிற ஆண்டவர் நம் பக்கம் இருக்கிறார் படைகளின் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க எதற்கு நாம் அஞ்ச வேண்டும் சிந்திப்போம் அந்த ஆண்டவரை நாம் பற்றிக்கொள்வோம் மேலுமாக இதே தாவிதம் மிக அருமையாக சொல்லுகிறார் உமது பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது உமது வாக்கு பெறலாமை முகில்களை தொடுகிறது ஆண்டவரே உமது பேரன்பு சாதாரணமானதல்ல வானளவு வானளவுள்ளது மண்ணில் பேரன்பாக எந்தளவுக்கு அபரிமிதமான அன்பை நீர் எங்களுக்கு காட்டிக் நீர் கொடுக்கிற வாக்குத்தங்கள் எல்லாம் நிறைவேற்றப்படும் நீர் கொடுக்கிற வாக்குத்தங்கள் எல்லாம் போலியானது அது உண்மையானவை அந்த உண்மையை நீர் ஒரு நாள் நிறைவேற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு அவர் சொல்கிறார் அவைகளெல்லாம் முகில்களை தொடுகிறது அந்தளவுக்கு உயர்வானது நீர் எந்த அளவுக்கு உயர்வானவரோ மேன்மையானவரோ அது போல முதல் வாக்குறுதிகளும் இருக்கிறத ஆண்டவரே என சொல்லி மிக அருமையான மன்றாட்டை இன்றைய நாளிலே இந்த திருப்பாடல் வழியாக நமக்காக தாவிது பாடுவதாக நாம் உணர்ந்து பார்ப்போம் ஆகவே அவரை புரிந்து கொள்வோம் அறிந்து கொள்வோம் ஒவ்வொரு நாளும் அனுபவித்து பார்ப்போம் நமது இக்கட்டான எல்லாம் அவரையே எங்கி நிற்போம் அவர் நமக்கு துணையும் பாதுகாப்பாக இருப்பார் நம் மீது இரக்கம் காட்டி நமக்கு வாழ்வழிப்பார் அவரிடம் இப்போது மன்றாடுவோம் எங்களை நாலும் காத்து பராமரிக்கிற அன்பு இறைவா அன்று தாவிதை பராமரித்து பாதுகாத்தீரே எதிரியாக நின்ற அந்த சவிலிடமிருந்து அவரை பாதுகாப்பீரே ஆபத்துக்களிலிருந்து விடுவித்தீரே அதுபோல எங்களது இக்கட்டான தருணங்களிலும் உபையே நாங்கள் தேடி ஓடி வருகிறோம் பாதுகாத்த அருள் பொழியுமாறு மன்றாடுகிறோம் எங்களை என்னாலும் ஆசிர்வதித்தும் வழி நடத்தும் அன்பு இறைவா ஆமே